ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் என்னை அள்ளிச் செல்லாயோ நாவல் பகுதி 16. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். யோகி அந்த 5 ஸ்டார் ஹோட்டல் முன் வந்து நின்ற பிறகு ஏதோ எண்ணிற்கு அழைத்தான். சொல்லுடா நந்தா. எதிர்முனையில் உற்சாகத்தோடும் உரிமையோடும் அவனது நண்பன் அனஸ்வரின் குரல் ஒலித்தது. அனஸ்வர், எனக்கு உன்னுடைய ஹெல்ப் வேணும். என்ன? கோடீஸ்வரன் யோகி நந்தனுக்கு என்னுடைய ஹெல்ப் வேணுமா? என்னடா கிண்டல் பண்றியா? இல்லடா, உண்மையிலேயே எனக்கு உன்னுடைய ஹெல்ப் வேணும். எப்பாடா, லைஃப்லயே ஃபர்ஸ்ட் டைம் நீ உதவி வேணும்னு என்கிட்ட கேக்குற. செய்யாம இருப்பேனா? சொல்லு, என்ன வேணும், என்ன செய்யணும்? என்னுடைய ஃப்ரெண்ட் ஒருத்தனுக்கு சென்னையில இருக்கிற உன்னுடைய 5 ஸ்டார் ஹோட்டல்ல ஒரு வேலை வேணும். உன்னுடைய ஃப்ரெண்டுக்கா? ஆமா. அது யாருடா? எனக்கு தெரியாத ஒரு ஃப்ரெண்டு. டேய், தேவையில்லாத கேள்விகளை கேட்டு கடுப்பேத்தாத. உன்னால என்னுடைய ஃப்ரெண்டுக்கு வேலை போட்டு கொடுக்க முடியுமா முடியாதா? கண்டிப்பா கொடுக்கறேன்டா. என்ன வேலை கொடுக்கட்டும்? மேனேஜர் வேலை கொடுக்கவா? இல்ல இல்ல, அவனால ஃபுல் டைம் அந்த ஹோட்டல்ல வேலை பார்க்க முடியாது. பார்ட் டைம் வேலை தான் வேணும். சர்வர் வேலை போதும். சர்வர் வேலையா? ஆமா, ஆனா ஒரு சின்ன கண்டிஷன். என்ன? அவனால சாயந்தரம் 6 to 11 வரைக்கும் மட்டும்தான் அங்க வேலை பார்க்க முடியும். அதுக்கு ஓகேனா நீ வேலை போட்டு கொடு. ஓகேடா, கொடுத்துடலாம். சம்பளம் எவ்வளவு எதிர்பார்க்கறான்? சாதாரணமா 5 மணி நேரம் வேலை பார்க்கிற ஒரு சர்வருக்கு நீ என்ன சம்பளம் கொடுப்பியோ அதை கொடு போதும். அங்க 8 மணி நேரம் வேலை பார்க்கிற ஒரு சர்வருக்கு மாசம் 15 to 20 வரைக்கும் நாங்க சம்பளம் கொடுப்போம். உன்னுடைய ஃப்ரெண்டு எனக்கும் ஃப்ரெண்டு தான். ஏதோ குடும்ப கஷ்டத்துக்காக வேற எங்கேயோ வேலை பார்த்துட்டு இங்கேயும் வந்து வேலை பார்க்கறான் போல தெரியுது. மாசம் 15,000 கொடுத்துடுறேன். அது போக டிப்ஸ் எல்லாம் வரும். ஈஸியா ஒரு குடும்பத்தை ஓட்டிடலாம். தேங்க்ஸ்டா. நீ போன் போட்டு சொல்லிடுறியா? கண்டிப்பா. உன்னுடைய ஃப்ரெண்ட் எப்ப ஹோட்டலுக்கு போவான்? அவன் ஹோட்டல் முன்னாடி தாண்டா நிக்கிறான். அவன் பேர் என்ன? நந்து. நந்துவா? என்னடா உன் பேருக்கு மேட்சா இருக்கு. ஆமா, இவன் பேரு நந்து. சரிடா, நான் போன் போட்டு சொல்லிடுறேன். உள்ள போய் மேனேஜரை பார்க்க சொல்லு. நீ முதல்ல போன் போடுறா. சரிடா. அழைப்பை துண்டித்தான் யோகி. ஒரு 10 நிமிடம் கழித்து அவன் மீண்டும் தன் நண்பனை அழைத்து பார்த்தான். பிஸி என்று பதில் வந்தது. ஆனால் அடுத்த நொடி அவனை அழைத்தான். டேய், நான் மேனேஜர் கிட்ட எல்லாம் பேசிட்டேன். உன் ஃப்ரெண்ட போய் மேனேஜரை பார்க்க சொல்லு. சரிடா என்றவன் அழைப்பை துண்டித்து விட்டு உள்ளே சென்றான். ஒரு 10 நிமிடத்தில் திரும்பி வரும்போது அவன் முகமெல்லாம் புன்னகை. சாயந்தரத்திலிருந்து நீங்க வேலைக்கு வந்துடுங்க. அட்வான்ஸா இந்த 10,000 அனஸ்வர் சார் உங்களுக்கு கொடுக்க சொன்னாரு என்று கூறி 10,000 எடுத்து கொடுத்த மேனேஜருக்கு நன்றி கூறிவிட்டு வெளியே வருகிறான். வீட்டிற்கு வந்தவன் மதிய உணவை சமைத்து சாப்பிட்ட பின் நன்றாக படுத்து உறங்கி எழுந்தான். இப்போது நேரம் 4 மணி. வேக வேகமாக தயாராகி நேராக ஹோட்டலுக்கு வந்துவிட்டான். முதல் நாள் அல்லவா, அதனால் விரைவாகவே வந்துவிட்டான்.
அவனது வேலை நேரம் வரும் வரை அமைதியாக ஒரு இருக்கையில் அமர்ந்து எப்படி வேலை செய்கிறார்கள் என்று கூர்ந்து கவனித்துக் கொண்டிருந்தவன் சரியாக 5:50 ஆன போது வேலை பார்க்க ஆரம்பித்து விட்டான். இதற்கிடையில் தூரிகை அவனை அழைத்திருந்தாள். இரவு வீடு வந்து சேர்ந்த பிறகு பேசலாம் என்று கூறி அழைப்பை துண்டித்திருந்தான். இரவு 10 மணி. வழிமேல் விழி வைத்து யோகிக்காக காத்திருந்தாள் தூரிகை. ஆனால் 11 மணி ஆகியும் அவன் வரவில்லை. 12 மணி ஆன போதுதான் வீட்டிற்குள் அடி எடுத்து வைத்தான் யோகி. ஹாலில் ஒரு இருக்கையில் சாய்ந்து உறங்குகிறாள் தூரிகை. அவனது காலடி ஓசை கேட்டதும் சட்டென்று விழித்துக் கொண்டாள். வந்துட்டீங்களா? ம். நீ ஏன் கதவை திறந்து வச்சுட்டு அப்படியே தூங்குற? இல்ல, நீங்க வந்துடுவீங்கன்னு அப்படியே உட்கார்ந்திருந்தேன், தூங்கிட்டேன். எங்க போயிட்டு வர்றீங்க? இரு, குளிச்சுட்டு வந்துடுறேன் என்றவன் சென்று குளித்து விட்டு வந்தான். அவள் உணவு மேஜை மீது ஏதோ சமைத்து வைத்திருக்கிறாள். ஓடி ஆடி வேலை பார்த்ததில் அவனுக்கு கொலை பசி. என்ன இது என்று கேட்டவன் மேஜை முன் அமர, சாரி, எனக்கு சமைக்க தெரியாது, ஆனா நீங்க பசியோடு வருவீங்கல்ல, அதுதான் யூடியூப்பை பார்த்து ஏதோ சமைச்சு வச்சிருக்கேன், எப்படி இருக்குன்னு தெரியல, சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க. அப்ப நீ சாப்பிடலையா? நீங்க வந்ததுக்கு அப்புறமா ஒன்னா சாப்பிடலான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். தூரிகை, உனக்கு பசிச்சா நீ எடுத்து சாப்பிடு, எனக்காக வெயிட் பண்ணி அல்சர விருந்துக்கு கூப்பிடாத. இனிமே நான் தினைக்கு இந்த நேரத்துலதான் வீட்டுக்கு வருவேன். அவள் எடுத்து வைத்த பூரி குருமாவை ரசித்து உண்ண ஆரம்பித்தவன் சூப்பரா இருக்கு என்றான். அவள் முகம் சட்டென்று மலர்ந்தது. அவளும் அவன் அருகில் அமர்ந்து உண்ண ஆரம்பித்தாள். எங்க போயிட்டு வரீங்கன்னு கேட்டேன், சொல்லவே இல்லையே. வேலைக்கு. வேலைக்கா? ஆமா, ஒரு ஹோட்டல்ல சர்வரா வேலைக்கு சேர்ந்திருக்கேன். சாயந்தரம் 6 to 11 மணி வரைக்கும் தான் வேலை. ஆனா மாசம் 15,000 சம்பளம். எனக்கு ஒரு நாள்லயே 1000 ரூபாய் டிப்ஸ் வந்திருக்குன்னா பாத்துக்கோயே. ஏனோ அவள் விழிகள் நிறைந்து விட்டது. எனக்காக நீங்க இப்படி கஷ்டப்படணுமா? சிரித்தவன், இது எனக்கு பிடிச்சிருக்கு, ஆனா எனக்கு பிடிக்கல. நீங்க ரொம்ப ஈகோ பாக்குறீங்க. கணவன் மனைவிக்குள்ள ஈகோ இருக்கக்கூடாது. அந்த வார்த்தைகள் அவன் மனதை குளிர்வித்தது. என்ன சொன்ன? கணவன் மனைவிக்கு இடையில ஈகோ இருக்கக்கூடாதுன்னு சொன்னேன். என்னுடைய காசு அது உங்களுக்கும் சொந்தம். தேவைக்கு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம், தப்பில்ல. அனாவசிய செலவுக்கு எடுத்தாதான் யோசிக்கணும். அதுக்கு நாம ரெண்டு பேரும் கணவன் மனைவியா? எடுத்து வாய் வரை கொண்டு சென்ற அந்த உணவை அப்படியே திருப்பி தட்டில் வைத்தவள், ஏன் நாம ரெண்டு பேரும் கணவன் மனைவி இல்லையா? கணவன் மனைவிதான், ஊர் கண்ணுக்கு மட்டும். உண்மையான கணவன் மனைவி இல்ல. அப்படின்னா என்னுடைய தேவைகளை நானே பாத்துக்கிறேனே, நீங்க ஏன் எனக்காக கஷ்டப்படணும்? இது என்னோட வீடு. இங்க நீ இருக்கிற வரைக்கும் உன்னை பாத்துக்க வேண்டிய கடமை எனக்கு இருக்கு. எப்படி ஒரு கெஸ்டாவா? சிரித்தவன், நீ எப்படி விருப்பப்படுறியோ அப்படி. உங்களை என்னால புரிஞ்சுக்க முடியல.
புரிஞ்சுக்க முயற்சி செய்யலன்னு சொல்லு. நீங்க சொல்றது சில சமயம் புரியுற மாதிரியும் இருக்கு, சில சமயம் புரியாத மாதிரியும் இருக்கு. நான் புரிஞ்சுக்கிட்டதை தான் நீங்க சொல்றீங்களான்னு எனக்கு எப்படி தெரியும்? எதையும் தெளிவா சொன்னாதான் அடுத்தவங்களுக்கு புரியும், குறிப்பா எனக்கு. ஓகே, தெளிவாவே சொல்றேன். உன்னை ஃபர்ஸ்ட் டைம் மும்பை ரயில்வே ஸ்டேஷன்ல பார்த்தப்பவே எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சு போச்சு. ஆனா நீ இன்னொருவனுக்கு சொந்தமாக போறேன்னு அங்கேயே தெரிஞ்சிருச்சு. அதனால அடுத்த கட்டத்துல நான் அடி எடுத்து வைக்கல. தட்டை பார்த்தபடியே பேசியவன் தலையை உயர்த்தி அவளை பார்த்தான். அவள் முகத்தில் வியப்பா இல்லை மகிழ்ச்சியா அவனுக்கு தெரியவில்லை. உன்னை இன்னொருத்தன் தொட்டு தாலி கட்டுறதை பார்க்க பிடிக்காம தான் உங்க கல்யாணத்துக்கு நான் வரமாட்டேன்னு சொன்னேன். அதையும் தாண்டி கிருஷ்ணா என்ன வரவழைச்சாரு. மண்டபத்தில் நின்ன ஒவ்வொரு நொடியும் நெருப்புல நின்ன மாதிரி இருந்தது. கிருஷ்ணாவை உன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் லாக் பண்ற வரைக்கும். அவள் விழிகளை ஆழமாக பார்த்தபடி அவன் பேச அவள் மனம் ஒரு பட்டாம்பூச்சியாக சிறகடித்து பறந்தது. இதை விட தெளிவா பேச எனக்கு தெரியாது. அவன் எழுந்து கொண்டான். கை கழுகிவிட்டு அவனது அறையை நோக்கி அவன் நடக்க அவனையே இமைக்காமல் பார்த்தபடி அமர்ந்திருந்தவள் அவன் கண்ணிலிருந்து மறைவதை விரும்பாது அவனை தடுக்க நினைத்து, நான் கோபிக்கு போன் பண்ணவா என்று கேட்டாள். நின்று நிதானமாக தலையை திருப்பி அவளை பார்த்தவன், எதுக்கு என்றான். புது வீட்டுக்கு போக வேண்டாமா? சாரி, அது மேனேஜருக்கு கம்பெனி கொடுக்கிற வீடு. எடுபிடிக்கு அங்க என்ன வேலை? நீ போறதா இருந்தா போ, ஆனா நான் வரல. அவன் அறைக்குள் சென்று கதவை சாத்தி கொண்டான். உணவை அப்படியே வைத்துவிட்டு எழுந்தவள் மீதம் வந்த உணவை வெளியே நிற்கும் நாய்க்கு வைத்துவிட்டு தன் அறைக்கு வந்தாள். அறைக்கு செல்லும் போது சாத்தி இருக்கும் அவன் அறைக்கதவை அவள் விழிகள் ஏக்கத்தோடு பார்த்து சென்றன. படுக்கையில் வந்து அமர்ந்தாலும் அந்த பஞ்சு மெத்தை முள்ளாக குத்தியது. எழுந்து அறைக்குள்ளேயே 2-3 முறை குறுக்கும் நெடுக்கும் நடந்தாள். இப்போது அவளது கால்கள் அவளையும் அறியாமல் அவனது அறையை நோக்கி நடந்தது. அவன் அறை வாசலை அடைந்தவள் சாத்தி இருந்த கதவை மெதுவாக தள்ளி பார்த்தாள். அது திறந்து கொண்டது. உள்ளே அவள் எட்டி பார்க்கும் போது அவன் படுக்கையில் விழி மூடி படுத்திருக்கிறான். அவள் கால்கள் அவனை நோக்கி அடியெடுத்தது. அவன் அருகில் வந்து விட்டாள். என்ன செய்வது, என்ன பேசுவது அவளுக்கு எதுவும் புரியவில்லை. சில நொடிகள் அவள் மௌனமாக அங்கேயே நின்றாள். அவன் விழிகளை திறந்து அவளை பார்க்கவும் இல்லை, அவள் எதுவும் பேசவும் இல்லை. எத்தனை நேரம்தான் அங்கேயே அப்படியே உறங்கும் அவனை பார்த்தபடி அவள் நிற்பாள். திரும்பி அறைக்கு செல்ல நினைத்தவள் ஒரு அடிதான் எடுத்து வைத்தாள். அவள் கரம் ஒரு கரத்தில் சிறைப்பட்டது. திடுக்கிட்டு அவள் திரும்பி பார்க்க விழிகளை மூடிதான் கிடக்கிறான் யோகி. ஆனால் அவன் கரம் அவள் கரத்தை பிடித்திருக்கிறது. இவ்வளவு தூரம் வந்துட்டு பேசாம போனா எப்படி என்று கேட்ட பிறகுதான் விழிகளை திறந்து அவளை பார்த்தான். அந்த விழிகளுக்கு ஏதோ ஒரு காந்த சக்தி இருப்பது போல் அவளுக்கு தோன்றியது. இல்ல, புது வீட்டுக்கு நீங்க வரலையா? அத கேட்டுட்டு போலான்னு வந்தேன். நான் தான் வரலன்னு சொல்லிட்டேனே. அப்ப என் கூட வரமாட்டீங்களா? அதுதான் இல்லைன்னு சொல்லிட்டேன்ல.
உங்களுக்கு ரொம்ப ஈகோ மிஸ்டர் யோகி. அவள் வார்த்தைகளில் கோபம். எஸ், எனக்கு ஈகோ தான். என்னுடைய மனைவிய நானே என்னுடைய செலவிலேயே பாத்துக்கணும்னு ஆசைப்படுறேன். அதை ஈகோன்னு நீ சொன்னா அது ஈகோ தான். உன்னுடைய காசை தொடக்கூடாதுன்னு எல்லாம் இல்ல. நீ சொன்ன மாதிரி அவசியம்னா கண்டிப்பா உன்னை கேட்காமலே எடுத்துப்பேன். இப்ப எனக்கு அது தேவையில்லை. நான் அதை சொல்லல, புது வீட்டுக்கு போறத பத்தி பேசிட்டு இருக்கேன். அந்த வீடு கம்பெனி எனக்கு கொடுத்த வீடு, அதனால நீங்க அங்க வரமாட்டீங்க. அது ஈகோ தானே? அது ஈகோ எல்லாம் இல்ல. எனக்கு இந்த வீடு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனாலதான் வரலன்னு சொன்னேன். அப்படின்னா நான் தனியா அந்த வீட்டுல போய் இருக்கணுமா? நான் அப்படி சொல்லலையே. நீ விருப்பப்பட்டா இங்கேயே இருக்கலாம். என்ன பேசிட்டு இருக்கீங்க? இந்த வீடு எனக்கும் பிடிச்சிருக்கு. ஆனா நந்தகுமார் சார் எல்லா மேனேஜருக்கும் கொடுக்குற மாதிரி என்னையும் மதிச்சு அந்த வீட்டை எனக்கு கொடுத்திருக்காரு. அவர்கிட்ட எப்படி நான் அந்த வீட்டுல வந்து தங்க மாட்டேன்னு சொல்றது? அவர் தப்பா எடுத்துக்க மாட்டாரா? அவர் தப்பா எடுத்துப்பாரோ மாட்டாரோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் இந்த வீட்டுல இருந்து வரமாட்டேன், அவ்வளவுதான். சரி, நான் போறேன். அவன் கரத்திலிருந்து தன் கரத்தை விடுவித்துக் கொண்டு அவள் அங்கிருந்து நகர முயல அவள் கையை பிடித்து இழுத்து படுக்கையில் போட்டவன், போறதுன்னு முடிவு பண்ணிட்டல, அப்ப என்னுடைய மனைவியா போ. வார்த்தைகள் முடியும் முன் அவனது இதழ்கள் அவள் கன்னத்தில் பதிந்தது. அந்த ஒரே முத்தத்தில் நிலை குலைந்து போனாள் தூரிகை. இதழ்களை மெல்ல அகற்றியவன், பிடிக்கலன்னா சொல்லு, விட்டுடுறேன். அகல விரிந்த அவள் விழிகளை ஆவலாய் பார்த்தபடி அவன் கேட்க அவள் விழிகள் அவனை பார்த்தது. அதில்தான் எத்தனை ஆசைகள். தன் பதிலுக்காக அவை காத்திருக்கின்றன. அவனுக்கு என்ன பதில் சொல்வாள்? யோசிக்கவே இல்லை. எனக்கு பிடிக்கல என்றாள். அணைத்திருந்த அவனது கரம் அவளை சட்டென்று விடுவித்தது. உங்களுடைய இந்த ஈகோ சுத்தமா பிடிக்கல, ஆனா பிடிச்சிருக்கு. உங்களுடைய இந்த அத்துமீறல் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அவனது முகம் சட்டென்று மலர்ந்தது. அனுமதி கேட்காம நீங்க கொடுத்த இந்த முதல் முத்தம் அதை விட பிடிச்சிருக்கு. நான் உங்க மனைவி ஆகணும்னு நீங்க ஆசைப்படுறீங்களோ இல்லையோ, நான் ஆசைப்படுறேன். அதை நான் விரும்புறேன். இதற்கு மேல் அவன் சும்மா இருப்பானா என்ன? அவளை இழுத்து இறுக்கமாக கட்டி அணைத்தவனின் அடுத்த முத்தம் அவள் மார்புக்கு மத்தியில் பதிய, போதையில் விரிந்த அவள் செவ்விதழ்களில் அடுத்த முத்தத்தை பதித்தவனின் கரம் அவள் உடைகளை பித்தெறிந்து தன் வேட்டையை ஆரம்பித்தது. பகுதி 16 நிறைவடைந்தது. பகுதி 17இல் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.